omshanti.
omshanti. பாய்ஜி அவர்கள் எப்போதுமே நம்முடன் தான் இருக்கின்றார். மேலும் எப்போதும் நம் கூடவே தான் இருப்பார். வித்தியாசம் இவ்வளவுதான். வியக்தம் வியக்தம்தான், அவ்யக்தம் அவ்யக்தம்தான். வியக்தத்தில் என்ன பாலனை அன்பு கிடைத்ததோ அது அவ்யக்தத்திலும் கூட கிடைத்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்கின்றது. பாய்ஜியை எந்த நாளிலிருந்து பார்க்கின்றேனோ எனக்கு ஒவ்வொரு நேரமும் அப்படித்தான் தென்பட்டது. அவர் சாந்திவனம் என்ன, நமக்கு முன்னால் நாலாபுறமும் இங்கே அங்கே புன்சிரித்த முகத்துடனே நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே நான் கூறுகின்றேன், நீங்கள் பாபாவிடம் சென்றுவிட்டு இவ்வளவு புன்சிரிப்புடனே இருக்கிறீர்கள். எப்போதுமே புன்சிரிப்புடனே இருந்தார். ஆனால் நாங்கள் எப்போது வியக்தத்தில் தேடும்போது நீங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. சந்திக்கின்றார், அந்த உணர்வு ஏற்படத்தான் செய்கின்றது. ஆனால் பிறகும் நினைவுகள் அதிகம் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்போது நேரத்தின் அனுசாரமாக அந்த நினைவுகளை அழைக்கின்றோம். ஏனெனில் என்னை பொறுத்தவரை பாய்ஜி பாபா மற்றும் தாதிஜியை போலவே குடைநிழல் போன்றுதான் இருந்தார். எப்போதாவது ஏதாவது விஷயம் நடந்துவிட்டால் நாம் மிகவும் உள்ளபூர்வமாக அவரிடம் சென்று அவரிடம் கூறிவிட்டு மேலும் ஒரே அடியாக லைட் ஆகிவிடுவேன். பாய்ஜி அவர்களுடைய இவ்வளவு புன்சிரிப்புடன் கூடிய அழகான முகம் மறக்கவே இல்லை. நினைவுகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. இங்கேயேதான் இருக்கின்றார், வேறு எங்கும் செல்லவே இல்லை. அப்படித்தான் நான் உணர்கின்றேன். பாய்ஜியுடைய குணங்களின் வர்ணனை என்ன செய்வது? அவர் மன்னிப்பின் கடலாக இருந்தார், அன்பின் மூர்த்தியாக இருந்தார். அனைவரிடமும் அன்பு காட்டினார். எந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டாலும் அதற்கான தீர்வை கூறி அனைவரையும் லேசாக்கி விடுவார். யார் எந்த பிரச்சனையை எடுத்து சென்றாலும் பாய்ஜி அந்த பிரச்சனைக்கான தீர்வை கூறி அவர்களையும் லேசாக்கி விடுவார். மற்றும் அவர்கள் புன்சிரித்த முகத்துடனேயே அவருடைய காட்டேஜிலிருந்து திரும்பி வருவார்கள். பாய்ஜியிடம் அநேக விதமான குணங்கள் இருந்தன. அனைவரது ஆசைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான பாலனை கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெரிய உள்ளமுடைய பாய்ஜியை இன்று நாம் உள்ளபூர்வமாக சிரம் தாழ்த்தி வணங்குகின்றோம். இன்று அவருக்கு 13வது நாளாகும். பாபாவிற்கு பெரிய போக் வைக்கப்பட்டுள்ளது. இந்த போகில் 56 வகையான டோலி இருக்கின்றது, 22 வகையான போஜனம் இருக்கின்றது, 22 வகையான பழங்கள், மொத்தம் 100 வகையான இந்த போகை பாபாவிடம் வதனத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இங்கே அனைவரும் ஒன்று கூடி மூத்த சகோதர சகோதரிகள் அட்வான்ஸ் பார்ட்டியுடன் பிக்னிக் செய்வார்கள். மேலும் நாம் அனைவரும் கூட பார்ப்போம். போக் செய்தியும் அனைத்து ரகசியங்களை கூட நாம் கேட்போம். பாபா இவ்வளவு சீக்கிரமாக பாய்ஜியை ஏன் அழைத்து கொண்டு விட்டார்? எனக்கு இந்த ஒரே கேள்விதான் ஏற்படுகிறது. இவ்வளவு விரைவாக பாய்ஜியை பாபா ஏன் அழைத்து கொண்டு விட்டார்? சங்கமயுகமே காலியாகிவிட்டது. ஆனால் அவ்யக்த வதனமோ நிறைந்திருக்கின்றது. சந்தேஷி இதன் ரகசியங்களையும் கூறுவார்கள். omshanti.